ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எமோஷ்னல் எபிசோடு வந்திருக்கு. ரகுராம் தன்னோட பொண்ணு கையை தனா கையை பிடிச்சிட்டு அன்பை பரிமாறுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஜானகி அழைச்சிட்டு வந்து கோவிலில் வந்து பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் அங்க பிரவேசனம். அந்த சமயத்தில் இந்த பக்கம் புவனேஸ்வரி ஆளுங்க எல்லாரும் நினச்சபடியே வந்து இந்த பக்கம் வந்து அவங்களுக்கு வந்து தடங்கல் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு விஷயங்களாக வந்து செஞ்சிட்ருக்காங்க. அது எல்லாத்தையும் மீறி வந்து தனாவும் மாயாவும் ஜானகிக்கு வந்து துணையாக இருந்து இந்த பரிகாரத்தை வந்து வெற்றிகரமாக முடிச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். மனோரமா பாட்டி சரி வா வந்து இந்த விபூதியை எடுத்துகிட்டு போய் வந்து ரகுராமுக்கு வந்து வைப்போம், அப்படி வச்சா எல்லா பிரச்சனையும் வந்து சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவங்க நம்பிக்கையோடு வந்து இந்த பக்கம் க ரகுராமை பார்க்குறதுக்காக மொத்த குடும்பமும் வந்து கிளம்பி போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே புவனேஸ்வரி வந்து என்ன இது இவ்வளோ தூரம் செஞ்சு இவன் வந்து வெற்றிகரமாக வந்து இந்த ரகுராமுக்காக வந்து கஷ்டப்பட்டு வந்து எல்லா விஷயங்களும் செய்கிறாளே, இதெல்லாம் செஞ்சால் அவனை வந்து என்கிட்டேருந்து தப்பிக்க வைக்க முடியுமா? முடியாது. நம்ம ஆளுங்களுக்கு ஃபோனை போட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப ஆ ஆல்ரெடி ஃபோன் பண்ணியாச்சு. இந்த பக்கம் ரகுராமுக்கு பார்க்க வர்ற ஆள் வந்து வெள்ளைக்கோட்டுக்காரரை வந்து நம்ம தடுத்து நிப்பாட்டி வச்சுருக்கோம் நம்ம இடத்துல, அதனால் நிச்சயமாக நம்ம ஆள் தான் வந்து ரகுராம் வந்து இந்நேரத்துக்கு வந்து போயிருப்பான் அப்படின்னு சொல்கிறப்ப நல்லது, இவங்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து அவனை எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அங்கேருந்து வேகமாக போக சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து பார்த்தா புவனேஸ்வரியோட ஆளுக்கு வந்து யாரும் இல்லாத சமயமாக வந்து கரெக்டாக ரகுராம் கிட்டக்க வந்து வந்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து ரகுராமுக்கு பாதுகாப்பாக அவங்கள வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணை வந்து டக்குன்னு வந்து இந்த பக்கம் ஓரமாக வந்து கட்டி போட்டு வச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து ரகுராம் கிட்டக்க வந்து அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து என்கிட்ட இருந்து நீ தப்பிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் புவனேஸ்வரி அம்மா எனக்கு நிறைய வந்து பணம் கொடுத்துருக்காங்க, அதுக்காக அவங்களுக்கு நான் வந்து உதவி செஞ்சே ஆகணும், என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் மணியும் சரி சிவராமன் ரெண்டு பேரும் வேகமாக ஓடி வராங்க. வந்தோடனே என்னாச்சு, நீங்கள் வந்து அண்ணன் கூட தானே இருக்கணும்? ஆமாம் சார், முதல்ல வந்து என் கை கட்டை அவுக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல போய் உங்கள் அண்ணனு கிட்டக்க வந்து யாரோ ஒருத்தன் வம்பிழுக்கிறதுக்காக போகிறான் சண்டை போடுறதுக்கு, அவர் பாவம் தனியாக இருக்காருல்ல, போங்க சீக்கிரம் போய் காப்பாற்றுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வேகமாக சிவராமன் வந்து போய் புவனேஸ்வரி ஆளை வந்து டக்குன்னு வந்து அவர் கையில் வச்சுருக்கிறது எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு டிஷும் டிஷும்னு மணியும் சரி ரெண்டு பேரும் வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். அவர்கிட்ட இருந்து டக்குன்னு வந்து அந்த ஆள் வந்து தள்ளி விட்டுட்டு தப்பிச்சு ஓடிடுறாங்க. நல்ல வேளை எந்த பிரச்சனையும் இல்லாமல் அண்ணனை நல்லபடியாக வந்து காப்பாற்றியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனும் மணியும் வந்து நிம்மதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து மாயா வந்து கரெக்டாக இந்த பக்கம் ஃபோன் பண்ணி சீனு கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன ஆச்சு, நீ போய் பார்த்துட்டியா அப்படிங்கிறப்ப நான் பார்த்துட்டேன், எங்கே இருக்காருன்னு சொல்லி கொஞ்சம் நேரம் ஃபோனை வை, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே சரி பார்த்து சீக்கிரம் வா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் ஃபோனை வச்சதுக்கப்புறமா கரெக்டாக இந்த பக்கம் புவனேஸ்வரி மறைச்சி வச்சுருக்க அந்த குடோனுக்கு போயிட்டு இந்த பக்கம் ஆளுங்க எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும்னு அடித்து அவரை வந்து நல்லபடியாக வந்து காப்பாற்றிடுறாங்கன்னே சொல்லலாம். காப்பாற்றி இந்த பக்கம் ரகுராமுக்கு வந்து உதவி செய்யணும்ல, அவருக்கு வந்து வண்டியில் அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்துட்டுருக்காங்க. புவனேஸ்வரி வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, மேடம் தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க, எங்கள் நம்ம எல்லா ஆளுங்களையும் அடித்து போட்டுட்டு இந்த பக்கம் கதிரும் சரி இந்த பக்கம் சீனு ரெண்டு பேரும் வந்து அவரை அழைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னப்ப ஃபோனை வைங்க, அவங்கள நம்பி ரெண்டு பசங்க வந்திருக்காங்க, அவங்கள வந்து உன்னால் தடுக்க முடியல, நீங்கள் என்னென்னா பத்து பேர் இருக்கீங்க, உங்கள்கிட்ட பேசியே பிரயோஜனம் கிடையாது, எப்போ பார்த்தாலும் நான் அவகிட்ட வந்து இப்படி வந்து சொதப்புதே நம்ம போடுற திட்டம் எல்லாம் அப்படின்னு சொல்லி கடுப்பில் புவனேஸ்வரி வந்து ஃபோனை வந்து கீழே தூக்கி போடுறாங்கன்னே சொல்லலாம். சீனு வந்து நல்லபடியாக பத்திரமா அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோன்னா அவர் வந்து இருக்கிற அந்த பேப்பரில் வந்து இதுக்கு முன்னாடி அவருக்கு என்ன பிரச்சனை என்ன ஏதுங்கிற எல்லா தகவலையும் வந்து புரட்டி புரட்டி பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சுட்டு இந்த பக்கம் ரகுராமுக்கு வந்து என்ன உதவி செய்யணுமோ அது எல்லா விஷயங்களும் நல்லபடியாக வந்து செஞ்சு முடிச்சிடுறாங்க. உடனே இந்த பக்கம் கதிரும் சரி தனாவும் சரி ரெண்டு பேரும் வந்து எட்டி ஓரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து வெளியில் வந்து அவங்க மட்டும்தான் நன்றி சொல்கிறாங்க. சரி நீ போய் பாரு, அப்பா கூட இரு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மனோரமா அப்பா வந்து கரெக்டாக ஜானகி எல்லாரும் போயிட்டு வந்து ரகுராமுக்கு வந்து நெத்தியில் குங்குமம் வச்சுட்டு இனி எந்த பிரச்சனையும் கிடையாது, அவர் நல்லபடியாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து ஜானகியை பேர் சொல்லி வந்து கூப்பிடுறாங்க. இந்த பக்கம் அப்பாடா அப்பா வந்து நல்லா கண்ணை திறந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க பழையபடி, இனி நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம பார்க்கணுன்னு கூட அவசியம் கிடையாது, இங்கேருந்து அப்பா வந்து குரல் கேட்குதுல்ல, எட்டி நின்று பார்த்தாலே போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் உன் அத்தை இந்த அளவுக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பத்மா கிட்ட வந்து பேசி நம்ம வேணால் போகலாமா அப்படின்னு பார்க்கலாம்ல மாயா கிட்ட சொல்லி அப்படின்னா, வேண்டாம் வேண்டாம், நம்ம வந்து அவரை இந்த நேரத்தில் போய் வந்து இந்த மாதிரி பண்ணாங்க பத்மா அப்படின்னு அத்தையை வந்து மாட்டி விடவும் வேணாம், நம்ம எதுவும் வந்து அவருக்கு கஷ்டத்தை கொடுக்கவும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் மனோரமா வந்து நாங்கள் ரொம்ப கவலைப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறப்ப ஜானகி என்ன ஆச்சு, நீ ஒன்றும் வருத்தப்படாத, நான் எப்போவும் வந்து நல்லா தான் இருப்பேன் அப்படிங்கிறப்ப, ஆனால் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வாயை திறந்து பேசலான்னு வர்றப்ப கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு மனோரமா பாட்டியும் சரி ஜானகியும் வந்து மணி எல்லாரும் வந்து பத்மாவையும் பார்வதியும் வந்து சத்தம் போட்டு அதட்டுறாங்க. சிவராமன் இங்கே பாருங்கள், நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் வந்து எல்லாரும் வெளியில் போயிருங்க, எதுக்காக வந்து இப்படி தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து வெளியில் அனுப்பிடுறாங்க. வெளில அனுப்புனதுக்கப்புறம் ரகுராம் அப்படியே வந்து அசந்து தூங்குறாங்க. தூங்கிட்டு இருக்க சமயத்தில் இந்த பக்கம் மாயா வந்து யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து மாயா ரெண்டு பேரும் வந்து தனாவை அழைச்சிட்டு போய் பாரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அவங்க அப்பா வந்து தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு வந்து, அப்பா இப்போ தான்ப்பா எனக்கு மனசு நிறைவாக இருக்குது, உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நான் எவ்வளோ தூரம் கவலைப்பட்டேன் தெரியுமா. ரகுராம் கையை பிடிச்சிட்டு இந்த பக்கம் தனா அழுகுறாங்க. அவங்க அழுகுறப்ப அவங்க கண்ணீர் வந்து கரெக்டாக அவரோட கையில் பட்டோன்னே ரகுராம் எந்திரிச்சு பார்க்குறாங்க. பார்க்குறப்ப பார்த்தா யாரும் சுற்றி முற்றி பார்க்குறாங்க, யாரும் இல்லைன்னு தெரியுது. சரி நிச்சயமாக வந்து த அந்த கண்ணாடி வழியாக பார்க்குறாங்க. தனாவும் கதிரும் வந்து அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. என் பொண்ணு என்னை பார்த்து வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து பார்த்து பேசுகிற நிலைமைக்கு வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு. க அவரும் வந்து லைட்டாக அழுகுறாரு. அதோட வந்து எபிசோடை சூப்பராக முடிச்சிருக்காங்க.